விருச்சிக ராசி உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடமா வருது அப்படின்னா நீங்கள் துலா லக்னத்தில் பிறந்திருக்கணும். இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பேச்சு நல்லா வரும், எதிர்பாலினத்தை கவரக்கூடிய ஆற்றல் நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே சொத்து பத்து, ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான லைனில் தான் இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போகும். வேலை பார்த்தாங்கன்னா கூட அது அதாவது ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட வகையில் மெகா இன்ஜினியரிங்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரியான பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய இடங்களில் தான் இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரியான லைன் வந்து நல்லா பிக்கப் ஆகும். சரி, இவங்க சேவிங்ஸை எங்கே வைப்பாங்க, எதில் சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது one of the best investment இவங்களுக்கு. அது இல்லாமல் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் நகை வாங்கி வைக்கிறது அல்லது தங்கத்தில் செய்யக்கூடிய முதலீடுகள். இது இல்லாமல் வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் கிரிப்டோ கரன்சி மாதிரி அல்லது வந்து ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் மாதிரியான பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சொத்து பத்தில், அதுவும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிலலாம் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு வருமானத்தை இவங்க எடுத்துருவாங்க.